சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வேல்மாறல் ஐந்தாவது நாள். வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுக்கு அபிஷேகம் முடிச்சாச்சு. முருகருக்கான அலங்காரங்கள் செஞ்சுட்டு நம்ம வேல்மாறல் படிக்கலாம். இந்த வேல்மாறல் நம்ம எப்படி படிக்கலாம், எப்பெல்லாம் படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறல் ஒவ்வொரு நாளும் படிக்கலாம். ஒவ்வொரு நாளும் காலையில், மதியம், இரவு நேரங்களில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நிம்மதியாக உட்காந்து இந்த வேல்மாறல் படிக்கும்போது நம்மளுக்கு அது ரொம்ப நல்ல பலனை தரும். அதே மாதிரி முருகருக்கு உகந்ததான செவ்வாய் ஓரையில் இதை படிக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவில் எட்டு டு ஒம்பது இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முருகர்கிட்ட சொல்லி நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த வேண்டுதலை முருகர் நிறைவேற்றி தருவார். இன்னைக்கு இரண்டாவது பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.